ஹாய், அனைவருக்கும் வணக்கம். THENI J J builders and real எஸ்டேட்டில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அந்த எஸ்டேட்டு கேரளாவில் கட்டப்பனைன்ற ஊர் பக்கத்தில், கட்டப்பனையிலிருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் ஒரு மூணு ஏக்கர் பதினேழு சென்ட் ஏலக்காய் எஸ்டேட்டு தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாகவே ஏலக்காய் போட்டிருக்காங்க. கொஞ்சமாக காஃபி இருக்குது, ஒரு வீடு இருக்குது, தண்ணி வசதி, கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. தனி பத்திரம், மூணு பேர் கையெழுத்தில் இருக்குது. பேங்க்கில் முப்பது லட்ச ரூபா லோன் இருக்குது. ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் லிட்ரு பிடிக்கிற மாதிரி ரெண்டு டேங்க் இருக்குது. நம்ம இடத்த சுற்றியுமே தார் ரோடு, பிடபிள்யூடி ரோடு. நம்ம நிலத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒரு எஸ்டேட்டுக்கு போகிறதுக்கான பாதை இருக்குது. அந்த பாதையை எப்பயுமே அடைக்க முடியாது. அந்த நிலத்துக்குள்ளே அந்த பாதை கண்டிப்பாக போய்த்தே ஆகும். இடத்த சுற்றியே தார் ரோடுனால நம்ம பிரித்து என்ன வேணாலும் இதில் பண்ணிக்கலாம். நல்ல உயரமான இடம், என்னங்க பண்ணாலும் நல்லா தாராளமாக வரும். ப்ராப்பராக இந்த ஏலக்காயை மெயின்டைன் பண்ணோம்னா நல்ல ஈல்டு எடுக்கலாம். இதில் நல்லாணின்னு ஒரு வெரைட்டி போட்டிருக்காங்க. பொதுவாக கட்டப்பனை சுற்றி இருக்கிற ஏரியா எல்லாமே ஏ கிரேட் செடி தான் போடுவாங்க. இந்த ஏரியாவில் ஏலக்காய், pepper, ஆரஞ்சு இதெல்லாம் போடுறதுக்கு சரியான இடம். இதுலேயே pepper கொடி ஒரு ஆயிரம் கொடி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஒரு இதில் இந்த செடியில் எடுத்துகிட்ருக்காரு. தாராளமாக அதில் வாங்கி விவசாயம் பண்ணலாம். இந்த நிலத்தை ஒட்டி ஒரு ஆறு ஓடுது. அதில் ஒரு செக் டேம் கட்டினீங்கன்னா எந்த வருஷத்துலையுமே நமக்கு தண்ணி பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சரி, இதோட விலை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, டோட்டலாக ஒன்றரை கோடி ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. அவர் கேட்குற ரேட்டு நியாயமான ரேட்டு. தாராளமாக அந்த ஏரியாவில் இந்த ரேட்டு போய்கிட்டு இருக்கு, வாங்கலாம். இந்த எஸ்டேட்டை பார்க்கணும், இந்த எஸ்டேட்டை வாங்கணும்னு எதுவும் பிளான் இருந்துச்சுன்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.